அட கடவுளே, இப்படி ஏழை மக்கள் கொத்து கொத்தாய் பசியிலும் பட்டினியிலும் வேதனையிலும் சோதனையிலும் வீழ்ச்சியிலும் தளர்ச்சியிலும் ஒட்டிய வயிறிலும் ஒடுங்கிய உளவியலிலும் வீங்கிய கண்ணீர் விழிகளிலும் வாடி வதங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து பொறுப்பில்லாமல் நீ படைத்துவிட்டு சும்மாவாக வா இருக்கின்றாய், நீ எல்லாம் ஒரு கடவுளா? இப்படி உரிமை கத்திய மனிதனிடம் எதிர்த்து கத்தினாராம் கடவுள். ஏ மனிதா, நான் என்ன சும்மாவாக இருக்கின்றேன்? அதற்காகத்தானே நான் உன்னை படைத்திருக்கிறேன். என்ன கேட்க சுரீர்னு இருக்கா? திரும்ப கேளுங்க. அட கடவுளே, இப்படி மக்கள் கொத்து கொத்தாய் பட்டினியிலும் பசியிலும் வேதனையிலும் சோதனையிலும் வீழ்ச்சியிலும் தளர்ச்சியிலும் ஒட்டிய வயிறிலும் ஒடுங்கிய உளவியலிலும் வீங்கிய கண்ணீர் விழிகளிலும் வாடி வதங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து பொறுப்பில்லாமல் நீ சும்மாவாகவே இருக்கிறாயா? கடவுளே, நீ எல்லாம் ஒரு கடவுளா? இப்படி உருமி கத்திய மனிதனிடம் எதிர்த்து கத்தினாராம் கடவுள். ஏ மனிதா, நான் என்ன சும்மாவாகவா இருக்கின்றேன்? அதற்காகத்தானே நான் உன்னை படைத்திருக்கிறேன். ஆண்டவரின் ஆடுகள ஆரம்ப புள்ளி அவரவரிடத்திலே. கடவுளின் இருப்பிடம் கல்லிலோ கற்சிலையிலோ மண்ணிலோ மரக்கட்டையிலோ இல்லை. அது மனிதர்களின் உணர்வுகளில், அடுத்தவருக்கு உதவும் எண்ணங்களில். கடவுள் இல்லை இல்லை என்று சொன்னாலும் ஏதோ ஒரு வாழ்க்கை சூழலில் உன்னை கடவுளே என்று சொல்ல வைக்காமல் விடமாட்டான் இந்த கடவுள். இங்கே ஏழைகளுக்கு வருமானம் ஏகத்துக்கு பஞ்சம், வறுமைக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. இறைவன் உலகத்தை படைத்தானாம், ஏழ்மையை அவன்தான் விதைத்தானாம். ஏழ்மையை விதைத்தவன் அவன் என்றால் இறைவன் என்பவன் எதற்காக? பசிவர அங்கே மாத்திரைகள், பட்டினியால் இங்கே யாத்திரைகள், இரு வேறு உலகம் இதுவென்றால் இறைவன் என்பவன் எதற்காக? இப்படி கேட்கிறார் கவிஞர் கண்ணதாசன். என்ன உலகமடா இது? காசு கொடுத்து கடவுளை பார்த்து பார்த்துவிட்டு கடவுளுக்கும் காசு கொடுத்து விட்டு கடைசியில் கடவுள்கிட்டேயே காசு வேணும்னு கேட்பவன் தானே இந்த மனித பதர்கள்.
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும்.